ராஜினாமா செய்கிறார் Annamalai. தமிழகத்திற்கு புதிய பாஜக தலைவர் டெல்லி மேலிடம் அறிவிப்பு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமிழக பாஜக மாநில தலைவரை மாற்ற பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளது. புதிய தலைவராக வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு என தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜகவிற்கு புதிய மாநில தலைவர் மற்றும் தேசிய கவுன்சில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்காக தேசிய தலைமை மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை நியமனம் செய்துள்ளது. கிஷன் ரெட்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழக பொறுப்பாளராக இருந்தார். புதிய தலைவரையும் தேர்வு செய்வதற்கான தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே மண்டல தேர்தல்கள் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில்தான் இன்னும் சில நாட்களில் கிஷன் ரெட்டி தமிழகம் வர இருக்கிறார். அதேபோல் தமிழகம் வரும் அவர் பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவரை தேர்வு செய்ய இருக்கிறார். தற்போதைய தலைவர் Annamalai கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து மாநில தலைவராக தொடர்ந்து வருகிறார். அவருடைய பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில்தான் அவர் மாற்றம் செய்யப்படலாம் என்ற தகவல் முதலில் வெளியாகி வந்தது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக தலைமை விரும்பி வரும் நிலையில் அதிமுகவுக்கு இணக்கமாக செயல்படும் தலைமையை கொண்டு வர தேசிய தலைமை திட்டமிட்டு இருக்கிறது. இதனால் பாஜக மாநில தலைவராக தற்போதைய துணைத் தலைவரும் தமிழக பாஜக சட்டமன்ற குழு தலைவருமான நயினார் நாகேந்திரன் அல்லது தேசிய மகளிரணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் ஆகிய இருவரில் ஒருவர் நியமனம் செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. மேலும் Annamalai யை பொறுத்தமட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பவில்லை. அவர் தலைவராக செயல்படும் பட்சத்தில் கூட்டணி அமைய வாய்ப்பில்லாத சூழல் இருப்பதால் மாநில தலைவரை மாற்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் எல் முருகன் மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்ட போது நயினார் நாகேந்திரன் தான் தலைவராக வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் Annamalai க்கு பாஜக தலைமை வாய்ப்பு வழங்கியது. திமுகவுக்கு எதிராக மாநில தலைவர் Annamalai மேற்கொண்டு வரும் சாட்டையடி போராட்டம், திமுக ஆட்சியை அகற்றப்படும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என சபதம் உள்ளிட்டவைகளை கட்சி தலைமை ரசிக்கவில்லை எனவும் தமிழகத்தை பொறுத்தமட்டில் இது பிற்போக்குத்தனமான போராட்டமாக மாறியதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் நயினார் அதிமுகவிலிருந்து வந்தவர். சமீபத்தில் கூட எஸ் பி வேலுமணியுடனான சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல் கோவை தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் அதிமுகவுக்கும் எஸ் பி வேலுமணிக்கும் நெருக்கமாக இருப்பவர். இவர்கள் இருவரில் ஒருவரை தலைவராக நியமித்தால் கூட்டணியில் சிக்கல் வராது, பாஜக ஆட்சியில் கூட இடம் பிடிக்கலாம் என மேலிடம் கணக்கு போட்டு வருகிறதாம்.
இந்த நிலையில்தான் Annamalai விரைவில் மாற்றம் செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. அதே நேரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் மாநில தலைவராக முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில்தான் அவருக்கு வாய்ப்பு குறைவு என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அநேகமாக தமிழக பாஜக தலைவராக வானதி சீனிவாசனை நியமிக்க அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்றும் பாஜக முக்கிய புள்ளிகளால் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் Annamalai க்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்து வருகிறது.